இன்று நாம் கேட்கப் போகும் கதை சாதாரண கதை இல்லை. இது ஒரு இச்சாதாரி நாகினி பற்றிய கதை. அதுவும் ஒரு எளிய ஏழையின் வாழ்க்கையுடன் இணைந்த கதை. இந்த கதை கேட்கும் யாருக்கும் அவர்களின் மனதில் புதிய ஒளி வந்துவிடும். கஷ்டங்களோ துன்பங்களோ மெதுவாக விலகிவிடும். வறுமை கூட அருகே வரமாட்டாது என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் கூட கேட்டிருப்பீர்கள், இச்சாதாரி நாகத்தின் இடம் ஒரு நாகாமணி இருக்கும் என்று. அந்த நாகாமணியால்தான் ஆசைகள் நனவாகும் என்றும் நம்பப்படுகிறது. எங்கள் சேனலை முதன்முறையாக பார்ப்பவர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களின் அன்பு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். இப்போது கதைக்குள் செல்வோம். பண்டைய காலத்தில் ஒரு ஏழை இருந்தார். அவர் தினமும் தனது வயலில் உழைப்பாராக. காளைகளின் உதவியோடு கலப்பையால் நிலத்தை உழுதார். அவ்வளவு பெரிய வயலை உழுதுவிட்டார். ஆனால் 4 சிறிய மூலைகள் மட்டும் எஞ்சியிருந்தது. ஏனென்றால் கலப்பை அந்த மூலைகளை தொட முடியவில்லை. அந்த எஞ்சிய மூலைகளை ஏழை தனக்கு கிடைத்த கருவிகளால் கையால் உழைக்க ஆரம்பித்தார். 3 பகுதிகளை முடித்தார். ஒரே ஒரு பகுதி மட்டும் மீதமிருந்தது. அந்த 4வது பகுதியில் ஒரு சிறிய புற்று இருந்தது. அதை கவனிக்காமல் அவர் அடிக்கத் தொடங்கினார். சில நேரத்தில் அந்த புற்று உடைந்தது. அதிலிருந்து ஒரு பாம்பு வெளிவந்தது. அது 2 துண்டுகளாக நொறுங்கிவிட்டது. அந்த காட்சியை பார்த்த ஏழை மனதில் பெரும் துயரமடைந்தார். ஏன் நான் இப்படி செய்தேன் என்று அவர் வருந்தினார். அந்த பாம்பு துண்டுகளை எடுத்து வெகு தூரம் எறிந்தார். ஆனால் அதற்குள் அவருக்கு புது அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த புற்றுக்குள் ஒரு குட்டி பாம்பு இருந்தது. அதை பார்த்த ஏழை இன்னும் அதிகம் வருந்தினார். இப்போ இந்த குட்டி பாம்பு தனிமையாகிவிட்டதே. யார் இதை பாதுகாப்பார்கள்? யார் இதை வளர்ப்பார்கள் என்று அவர் யோசித்தார். அதே நேரத்தில் அவர் ஒரு உறுதி செய்தார். என் குழந்தையை நான் எப்படி பார்த்துக் கொள்கிறேனோ அதேபோல இந்த குட்டி பாம்பையும் நான் வளர்த்து காப்பாற்றுவேன். அப்படி சபதம் எடுத்தார் அந்த ஏழை. அந்த ஏழை மனதில் நினைத்தது போலவே அந்த குட்டி பாம்பை வீட்டிற்கு எடுத்துக் கொண்டு வந்தார். வீட்டிற்கு வந்தவுடன் மனைவியிடம் மெதுவாக சொன்னார், இது பாம்பு குட்டி. இதன் தந்தை என் கைகளில் இறந்து விட்டான். என்னால் நடந்த அந்த பெரிய தவறுக்கு இதுவே சான்று. ஆனால் என் தவறை சீர் செய்ய இந்த பாம்பு குட்டியை என் சொந்த குழந்தையைப் போலவே வளர்ப்பேன். அந்த ஏழைக்கு ஒரு சிறிய பையன் இருந்தான். அவன் இன்னும் பச்சிளம் குழந்தை. ஏழையின் மனைவி மிக எளிமையானவள், நல்ல மனசுடையவள். ஏழையின் வார்த்தைகளை கேட்டவுடனே அவள் அமைதியாகச் சொன்னாள், ஒரு பக்கம் நம் மகன், இன்னொரு பக்கம் இந்த பாம்பு குட்டி.
இருவரையும் சமமாக அன்போடு வளர்ப்போம். அந்த நேரத்தில் அவர்கள் அறியாமல் ஒரு பெரிய சோதனை உருவாகிக் கொண்டிருந்தது. அந்த நாளில் புற்றின் அருகே இச்சாதாரி நாகினி இல்லை. ஆனால் ஏழை குட்டியை வீட்டிற்கு எடுத்துச் சென்ற பின்பு அந்த இச்சாதாரி நாகினி புற்றின் அருகே வந்தது. அவள் பார்த்த காட்சி அவள் மனதை நொறுக்கிவிட்டது. அவளது கணவன் இரண்டு துண்டுகளாகி கிடந்தான். அவள் வேதனையால் கத்தி அழுதாள். சத்தமிட்டு புற்றுக்குள் ஓடிதன் குட்டியை தேடினாள். ஆனால் குட்டியும் காணவில்லை. அந்த நொடியில் இச்சாதாரி நாகினியின் மனம் சிதறிப்போனது. என் குடும்பம் முழுவதும் அழிந்துவிட்டதே என்று அவள் உருகினாள். ஒரு பக்கம் கணவன் இல்லை, இன்னொரு பக்கம் குழந்தையும் இல்லை. அவளது மனம் பழிவாங்கும் தீயில் எரிந்தது. என் கணவனையும் என் மகனையும் கொன்றவர்கள் யார் என்றாலும் அவர்களின் குடும்பத்தை நான் முழுவதுமாக அழித்து விடுவேன். அவர்களின் வீட்டில் ஒருவரையும் உயிரோடு விட மாட்டேன் என்று சபதம் செய்தாள். அந்த சபதம் அந்த இச்சாதாரி நாகினியின் உயிரோடு பிணைந்தது. அடுத்த நாள் ஏழை மீண்டும் தன் வயலுக்கு வந்தார். மீதமிருந்த நிலத்தை உழுது கொண்டிருந்தார். அவரது கையில் இருந்த கருவி அதே கருவிதான் அந்த நாளில் பாம்பை அடித்தது. அதில் இன்னும் பாம்பின் ரத்தம் ஒட்டியிருந்தது. அந்த கருவியைக் கண்டவுடன் இச்சாதாரி நாகினியின் கண்களில் கோபம் பளிச்சிட அவளது பழியெடுக்கும் எண்ணம் இன்னும் பலப்படுத்தப்பட்டது. அந்த கருவியின் மீது இன்னும் இரத்தம் பாய்ந்திருந்தது. அந்த இரத்தத்தைக் கண்டு இச்சாதாரி நாகினிக்கு எல்லாம் புரிந்தது. என் கணவனையும் என் மகனையும் இவர்கள் கொன்றிருக்கிறார்கள். அவளுக்கு இது தெளிவாகிவிட்டது. இச்சாதாரி நாகினி மனதில் ஒரு தீர்மானம் உருவாகியது. இப்போது அவள் எடுத்த சபதத்தை நிறைவேற்ற வேண்டும். முதலில் அந்த ஏழையின் வீட்டை கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்து அங்கே யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். பின்னர் அதே வரிசையில் அவள் பழி வாங்க காத்திருந்தாள். அன்று ஏழை மாலை வேளையில் வயல் வேலை முடித்து தனது வீட்டிற்குச் சென்றார். அவனது பின்னாலே இச்சாதாரி நாகினி அவரின் வீட்டிற்குச் சென்றாள். ஏழை எப்படி தன் வீட்டிற்குள் செல்லுகிறாரோ அதே போல நாகினியும் நிதானமாக நடந்து சென்றாள். ஏழை வீட்டிற்குள் நுழைந்ததும் அவரது மனைவி கதவுகளை மூடினார். அந்த நேரத்தில் நாகினி வீட்டின் வெளியில் இருந்தாள். நாகினி தன் உள்ளே செல்ல வழி இருக்கிறதா என்று கவனமாகச் பார்த்தாள். எந்த வழியும் தெரியாததால் வீட்டு வாசலுக்கு அருகே இருக்கும் ஒரு சிறிய குப்பையில் அவள் நுழைந்து ஒளிந்து கொண்டாள். அப்போது நாகினி கவனமாக காத்திருந்தாள். ஏழை எப்போது கதவை திறப்பார், நான் எப்போது நுழைய முடியும் என்று யோசித்தாள். சிறிது நேரம் கழித்து ஏழையின் மனைவி சில வேலைகளைச் செய்துவிட்டு வீட்டிலிருந்து வெளியே சென்றாள். அதே சமயத்தில் இச்சாதாரி நாகினி நிதானமாக வீட்டிற்குள் நுழைந்தாள். இச்சாதாரி நாகினி உள்ளே நுழைந்ததும் ஏழையின் மகன் அவளை கவனித்தான். அவன் ஊஞ்சலில் அமைதியாக அமர்ந்திருந்தான்.
நாகினியின் மனதில் ஒரு யோசனை தோன்றியது. முதலில் இந்த குழந்தையையே நான் நீக்க வேண்டும், அவள் சொன்னாள். அப்போதுதான் உண்மை அவர்களுக்கு தெரியும் என்று அவள் எண்ணினாள். அந்த எண்ணத்தோடு நாகினி ஊஞ்சலை நோக்கிச் சென்று திடீரென குழந்தையை கடித்தாள். குழந்தை வேதனையால் சத்தமிட்டான். அவள் அசைந்து வெளியேறும்போது அந்த சத்தத்தைக் கேட்டு ஏழை உடனே பயந்தான். அவனுடைய மனதில் எண்ணம் வந்தது, இதுதான் நான் கொன்ற பாம்பின் நாகினி. அவன் உடனுக்குடன் ஊஞ்சலை நோக்கி சென்றான். அதே நேரத்தில் ஏழையின் மனைவி வீட்டிற்குள் வந்து அந்த காட்சியைக் கண்டாள். அவளும் அதே பயத்துடன், இந்த நாகினி எங்கள் குழந்தைக்கு தீங்கு செய்திருக்கலாம் என்று நினைத்து ஊஞ்சல் அருகே ஓடினாள். இருவரும் ஊஞ்சல் அருகே வந்து பார்த்தபோது நாகினி குழந்தையை கடித்ததைக் கண்டு ஏழை மற்றும் அவரது மனைவி இருவரும் மிகவும் வருந்தினர். அவர்கள் கண்கள் நிரம்பி அழுதனர். ஏழை தனது குழந்தையை மடியில் எடுத்துக்கொண்டு அங்குமிங்கும் அலைந்து யோசித்தான். என் குழந்தைக்கு ராஜ வைத்தியரால்தான் சிகிச்சை அளிக்க முடியும் என்று அவன் நினைத்தான். ஆனால் இரவு நேரம் ஆகிவிட்டதால் ராஜ வைத்தியர் வீட்டில் இல்லை. அந்த காலத்தில் மருத்துவமனைகளும் இல்லை, மருத்துவ வசதியும் இல்லை. குழந்தையின் உடலில் விஷம் பரவிவிட்டது. வாயிலிருந்து நுரை வந்து கொண்டிருந்தது. கண்கள் நீல நிறமாக மாறின. உடல் முழுவதும் நீலமாக மாறி மெதுவாக உயிர் பிரிந்தது. கணவன் மனைவி இருவரும் மெல்ல மெல்ல அழுதனர். ஏழை மனதில் நினைத்தார், இச்சாதாரி நாகினிதன் கணவனின் உயிருக்கு பதிலாக என் குழந்தையின் உயிரை எடுத்துவிட்டாள். இனிமேல் அவள் மகன்தான் நமக்கு மகன். அவனை நம் சொந்த மகனாக வளர்ப்போம். அதுவே நடந்தது. ஏழையும் அவரது மனைவியும் இச்சாதாரி நாகினியின் மகனை கவனிக்கத் தொடங்கினர். குட்டி நாகத்தின் ஒவ்வொரு தேவையையும் பூர்த்தி செய்தனர். அவனுக்கு அன்புடன் பராமரிப்பு செய்தனர். அவனை தங்கள் சொந்த மகனாக பார்த்து அன்போடு வளர்த்தனர். சில நாட்கள் கழித்த பிறகு இச்சாதாரி நாகினி மீண்டும் வந்தாள். இம்முறை மீண்டும் கோபம் மற்றும் பழிவாங்கும் எண்ணத்துடன் வந்தாள். என் கணவனை கொன்றவன், என் மகனை கொன்றவரன், இன்று நான் அவனை கடிப்பேன் என்று மனதில் நினைத்து இச்சாதாரி நாகினி வீட்டிற்குள் நுழைந்தாள். அவள் கண்ட காட்சி, ஏழையும் அவரது மனைவியும் ஒரு பாம்பு குட்டிக்கு பால் கொடுத்து அன்புடன் பார்த்து கொண்டிருந்தனர். நாகா நாகா என்று அழைத்து பிள்ளையை தங்கள் சொந்த மகனாக நேசித்துக் கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த இச்சாதாரி நாகினி தன் மகனை உடனே அடையாளம் கண்டு கொண்டாள். அது என் மகன், என் குழந்தை என்று துடித்தாள். என் மகனை ஏழையும் அவருடைய மனைவியும் தங்கள் சொந்த மகனாக வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஆச்சரியத்துடன் நினைத்தாள். ஆனால் அதைக் காணும்போது இச்சாதாரி நாகினி மனதில் குழப்பமும் பிறந்தது.
நான் இந்த வீட்டின் மீது பழிவாங்க வந்தேன். எல்லாரையும் கொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் ஏழையும் அவரது மனைவியும் மிகவும் கருணையுள்ளவர்கள். ஏழையும் அவரது மனைவியும் மிக தர்மமானவர்கள். அவர்கள் என் மகனை தங்களின் சொந்த மகனாக அன்புடன் வளர்க்கிறார்கள். அதை பார்த்த இச்சாதாரி நாகினியின் கண்களில் நீர் வந்து நிறைந்தது. அவள் மனதில் வருத்தம் பாய்ந்தது. இச்சாதாரி நாகினி ஏழையின் வீட்டிலிருந்து திரும்பிச் சென்றாள். அவள் கணவனின் சடலத்தின் அருகே வந்து அவனுடன் இருந்தாள். என்னால் ஒரு கொடூரமும் ஒரு பாவமும் நடந்துவிட்டது, அவள் மனதில் நினைத்தாள். ஏழையின் மகனை நான் யோசிக்காமல் கடித்துவிட்டேன். இதனால் இப்போது என் மனதில் பெரும் வருத்தம் ஏற்பட்டுவிட்டது என்று வருந்தினாள். இச்சாதாரி நாகினியின் கண்கள், அவள் மனம், நெஞ்சம் அனைத்தும் குற்ற உணர்ச்சியால் நிரம்பியிருந்தது. ஏழையும் அவரது மனைவியும் நல்லொழுக்கம் உள்ளவர்கள். என் மகனை உண்மையாகவே தங்கள் சொந்த மகனாக நேசிக்கிறார்கள் என்று உணர்ந்தவுடன் அவள் மனம் முற்றிலும் நொறுங்கியது. 23 நாட்கள் கழித்து இச்சாதாரி நாகினி மீண்டும் ஏழையின் வீட்டிற்குச் சென்றாள். மனம் குழப்பம், சந்தேகம் நிரம்பியிருந்தது. ஏழையும் அவரது மனைவியும் என் மகனை உண்மையாக நேசிக்கிறார்களா அல்லது அவர்கள் நடிக்கிறார்களா என்று அவள் எண்ணினாள். ஏழையும் அவரது மனைவியும் வீட்டில் பேசிக் கொண்டிருந்தார்கள். நமக்கு குழந்தைகள் இல்லை. ஒரு மகன் இருந்தான், அவன் இறந்துவிட்டான். இப்போது நமக்கு ஒரே மகன், இந்த இச்சாதாரி நாகினியின் மகன். இவனே நம் மகன். அவனுடன் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம். இந்த வார்த்தைகளை கேட்ட இச்சாதாரி நாகினி ஆச்சரியப்படத் தொடங்கினாள். முழு நம்பிக்கையும் அவளுக்கு வந்தது. ஏழையும் அவரது மனைவியும் என் மகனை உண்மையா நேசிக்கிறார்கள் என்று அவள் உறுதி செய்தாள். வருத்தத்தில் இச்சாதாரி நாகினி ஓடி சிவாலயத்திற்கு சென்றாள். சிவாலயத்தை சுற்றி பரமேஸ்வரனிடம் பிரதர்சனம் செய்தாள். நாகனும் இச்சாதாரி நாகினியும் பரமேஸ்வரனின் தீவிர பக்தர்கள். நாகனும் இது வேண்டுமானாலும் தேவாதி தேவனான மகாதேவன் அவர்களின் விருப்பங்களை நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கை அவளுக்கிருந்தது. அவள் பரமேஸ்வரனை பூஜித்து சேவை செய்யத் தொடங்கினாள். மனதில் ஒரே பிரார்த்தனை: பிரபு, நான் தெரிந்தோ தெரியாமலோ ஏழையின் மகனை கடித்துக் கொண்டு விட்டேன். ஆனால் நான் அவர்களுக்கு ஒரு மகனை தர விரும்புகிறேன். அவர்களுக்கு ஒரு மகனை கொடுங்கள் என்று இச்சாதாரி நாகினி மனதார பரமேஸ்வரனிடம் கேட்டாள். இல நாட்களுக்குப் பிறகு ஒரு அறிஞரும் அவருடைய மனைவியும் ஒரு சிறிய குழந்தையுடன் ஏழையின் வீட்டிற்கு ஓடி வந்தனர். அவர்கள் உரையாடினார்கள். எங்களை ரவுடிகள் தொடர்ந்து பின்னாடி வருகின்றனர். எங்களையும் எங்கள் குழந்தையையும் கொன்றுவிடுவார்கள். ஆகவே என் மகனின் உயிரை நீங்கள் எப்படியாவது காப்பாற்றுங்கள். சில நாட்களுக்கு எங்கள் குழந்தையை உங்கள் வீட்டில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்போது குழந்தையை ஏழையின் மடியில் படுக்க வைத்து அவர்கள் அங்கே இருந்துவிட்டு சென்றனர். ஏழையும் அவரது மனைவியும் அந்த குழந்தையை அன்புடன் வீட்டிற்குள் கொண்டு வந்து கவனமாக பார்த்தனர்.
அடுத்த நாள் ஏழை வேலைக்காக வயலுக்கு சென்றபோது அவன் கண்ணுக்கு ஒரு காட்சி பாய்ந்தது. அந்த அறிஞரும் அவருடைய மனைவியும் இறந்து கிடந்தனர். ஏழை மனதில் பெரும் வேதனை அனுபவித்தார். அவர்களுக்கு இறுதி சடங்குகளைச் செய்து அவர்களுக்கு அஞ்சலி செய்தார். பிறகு அந்த குழந்தையை ஏழையும் அவரது மனைவியும் தங்களின் சொந்த குழந்தையாகவே பார்த்து தேவைகளையும் அன்பையும் முழுமையாக பூர்த்தி செய்தனர். ஒரு நாள் இச்சாதாரி நாகினி ஏழையின் வீட்டிற்கு வந்தாள். அந்த நேரத்தில் ஏழை தன் இரண்டு குழந்தைகளுக்கும் உணவு ஊட்டிக் கொண்டிருந்தார். இச்சாதாரி நாகினியின் மகனுக்கும் சமமாக உணவு வழங்கினார். அதை பார்த்த இச்சாதாரி நாகினி மனமெங்கும் மகிழ்ச்சியடைந்தாள். இவர்கள் மிகவும் தர்மமானவர்கள் மற்றும் புண்ணியமானவர்கள் என்று நினைத்து மனதார சிரிப்போடு சென்றாள். ஆனால் அவள் சென்ற பிறகு மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. என் கணவர் இறந்த பிறகு எனக்கு வாழ வேண்டுமென்று ஆசை இல்லை. அந்த நிமிடத்தில் இச்சாதாரி நாகினியின் தோற்றம் மாறியவள் அழகான பெண்ணாக மாறி ஏழையிடம் வந்தாள். அவள் சொன்னாள், நான் உனக்கு ஒரு பொருளை கொடுக்க வந்தேன். இந்த பொருளை எப்போதும் மிகவும் கவனமாக வைத்துக்கொள். உன் வீட்டில் எப்போதும் இருக்க வேண்டும். யாருக்கும் கொடுக்காதே, மறந்துவிடாதே. ஏழைக்கு அந்த பொருளை அளித்து இச்சாதாரி நாகினி மீண்டும் தனது இயல்பான தோற்றத்தில் இச்சாதாரி நாகினியாக மாறிவிட்டாள். அப்போது ஏழைக்கு புரிந்தது, இதுதான் என் மகனை கடித்த இச்சாதாரி நாகினி. அவள் மனதை தெளிவாக உணர்ந்தார். இச்சாதாரி நாகினி கூறினாள், என் குழந்தையை பாதுகாப்பாக பார்த்துக்கொள். ஆனால் அவன் மீது மிக அதிக நம்பிக்கை காட்டாதே. எங்களிடம் இன்னும் விஷம் மறைந்துள்ளது. என் மகன் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் நிலைக்கு வளரும் வரை நீயே கவனித்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இச்சாதாரி நாகினி கூறினாள், என் மகன் ஏதாவது தவறு செய்தாலும் உன்னிடம் நான் கொடுத்த நாகமணி உள்ளது. என் மகன் யாரையாவது எதிர்பாராத விதமாக கடித்தாலும் அந்த நாகமணியை அந்த இடத்தில் வைக்க வேண்டும். அந்த நபர் உடனடியாக குணமடைவார். இதையே சொல்லிவிட்டு சாதாரி நாகினி அங்கிருந்து சென்று விட்டாள். பிறகு தன் கணவனிடம் சென்று தன் உயிரை தியாகம் செய்தாள். அப்போது ஏழை நாகு மற்றும் இச்சாதாரி நாகினி இருவருக்கும் இறுதி சடங்குகளை செய்தார். அந்த நிகழ்வுகளுக்கு பிறகு ஏழை அறிஞரின் மகனையும் இச்சாதாரி நாகினியின் மகனையும் மிகவும் அன்புடன் பார்த்து தேவைகளையும் பூர்த்தி செய்தார். சில நாட்கள் கழித்து அந்த குட்டி பாம்பும் சிவபக்தியில் இணைந்தது. அதற்கும் நாகமணி கிடைத்தது. அப்போது இச்சாதாரி நாகினியின் மகனும் மனித உருவம் எடுத்தது. அவனும் நேரம் தவிர்க்காமல் தன் பெற்றோரிடம் வந்து சென்று கொண்டிருந்தான். ஏழைக்கு இது எந்த துன்பத்தையும் ஏற்படுத்தவில்லை. அவர் எப்போதும் தர்மத்துக்கும் புண்ணியத்துக்கும் நம்பிக்கை வைத்திருந்தார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மற்றும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீராமன் என்று கட்டாயம் எழுதுங்கள்.